நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்டோங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ சமைச்சு சாப்பிட்டு தான் உட்காந்துருந்தோம். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கூட ஆகலை, ஒரு ஃபோன் வந்துருச்சு. அதாவது அந்த ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன், மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப்டர் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள்.
எனக்கு பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து மணி ஆயிடுச்சுங்க. நேற்று எடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணலை. ஓ காலையில் நம்ம
நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர் தாங்க மோகன்.
டிரைவர் இன்டர்சிட்டி எடுத்துகிட்டு போயிருந்தாரு. Melmaruvathur ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. கால் பண்ணாரு. நாங்களும் வந்து பார்த்தோம்னா எவ்வளவோ பேசினோம். போலீஸில் கேஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து எந்த டிரைவர் இருக்காங்கன்னு தெரில. ஸோ நாங்கள் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து போய்கிட்டு இருக்கோம்.
இப்படி
நாங்கள் மூணு பேரும் நம்ம குரூப்பில் இருந்து தான் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஸ்ரீபெரும்புத்தூர் இங்கேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் காமிக்குது, போயிடலாம் வேறு வழி இல்லை அப்படின்ட்டு.
நூறு கிலோமீட்டர்
ஆ நூறு கிலோமீட்ரு. ஸோ ரெண்டு மணி நேரம் ட்ராவல், வேறு வழி இல்லை. உள்ளே இருக்கிறவங்க மற்ற டிரைவர் இருக்காங்க. உள்ளே இருந்து வந்தால் இன்னும் டைம் ஆகும். நாங்கள் அவுட்டரில் இருக்கிறதுனால ஸோ அப்படியே கிளம்பிட்டோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணலாம்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து டிரைவர்கிட்ட நாங்கள் லாரி டிரைவர் தானே, அவர் மேலே தான் மிஸ்டேக்கு, இடிச்சிட்டு நிப்பாட்டாமல் போயிருக்காரு. பேசி எவ்வளவோ அந்த அவன் தான் பின்னாடி உட்காந்து தான் பேசினா அந்த லாரி டிரைவர்கிட்டையும். அவரும் நிற்காம போயிருந்திருக்காரு. பேசி பார்த்ததுல பெருசாக வந்து இது பண்ணலை. ஸோ அதனால போலீஸில் வந்து கேஸ் கொடுக்கலான்ட்டு அங்கே மோகன்றவர் நூறுக்கு ஃபோன் போட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ அதே போல் வந்து அந்த லாரி டிரைவர் யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணாராம். ஸோ என்ன எதுன்னு தெரியல. நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கே இது எந்த இடம் கரெக்டாக
சுங்காச்சத்திரம் பக்கம்.
சுங்குவா சத்திரத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியிலே பயங்கரமாக டிராஃபிக் காமிக்குது.
தலைவா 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 தலைவா.
ஏய் மெதுவா மெதுவா மெதுவா. யோ நம்ம ஒரு இதுக்காண்டி போகிறோம், நமக்கு ஏதாவது ஒன்று ஆகி தொலைஞ்சிடாமையா என்னையா பண்ற?
அதெல்லாம் பயப்படாதீங்க.
இல்ல இல்ல இல்ல, அது அவன் தான் ராங்கு.
பயம்னா இல்லை, நம்ம ஒரு இதுக்காண்டி போகிறோம்.
எங்க பாரு, அவன் தான் ராங்கு. வண்டி நின்னுக்குது, இந்தாட்டு வரணும்.
ஆ பார்க்காம கொள்ளாம அவர் வாட்டுக்கு இண்டிகேட்டரை போட்டு சடனா திரும்புறாரு.
இண்டிகேட்டரும் போடல, இண்டிகேட்டரும்
அவரு
இண்டிகேட்டர் எங்க போட்டான் அவன்?
போடல.
இண்டிகேட்டர் போடாம திரும்புறாருன்றேன்.
ஆ T N eighty three six nine three zero வண்டிக்காரன் பாத்துக்கோ.
டேய் சும்மாரா. எந்த டிரைவரா இருந்தாலும், லாரி டிரைவரா இருக்கட்டும், கேப் டிரைவரா இருக்கட்டும், மேக்ஸிமம் டிரைவரா இருந்தா தூக்கம் வந்துச்சுன்னா தூங்கிடுறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா இந்த மாதிரி தான் பிரச்சனை வரும்.
யோ யோ,
சொன்னா யாரு கேட்டு தொலைறா? இது வந்து மோகன் மேல தப்பு இல்லை. ஸோ அவர் காலையில தான் டியூட்டியை எடுத்துட்டு போனாரு, நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு தான் போனாரு. ஸோ அந்த டிரைவர் மேல தான் ஃபால்ட்டுன்ற மாதிரி தான் சொல்றாங்க. சரி ரைட்டு போய் பார்க்கலாம்.
இப்போ வந்தானே இதை இந்த கேஸ் வண்டிக்காரன் அதே மாதிரி தான் போய்க்குவான். இப்போ வந்தானே இண்டிகேட்டர் தெரியாம சுசைன்னு போட்டானே.
யாரு முன்னாடி போறாரு? ஆ இவர் அப்படித்தான் இண்டிகேட்டர் நீங்களே பாத்தீங்க பார்த்தீங்கன்னா இந்த லாரிக்காரர் கூட இண்டிகேட்டர் போடாம அப்படியே சடனா திரும்புறாங்க.
ஆ
அதே போல தான் அவங்களையும் இண்டிகேட்டர் போடாம சடனா திரும்பி இருக்காங்க அப்படின்றாங்க. டிராபிக் ஹெவியா இருக்கு. ஒக்கால ஓலி இது.
செங்கல்பட்டு
ஏய் அது ஒரக்கடை ரூட் காமிக்கிறா, ஒரக்கடை ரூட் காமிக்குது.
ஆ
வாழாதா பார்த்து போனாலுமே
வாழை அது உள்ளது, அதை இது பாரு, அதை டச் பண்ணி அதவா அதை டச் பண்ணி விட்டாதான் வச்சு என்ன பண்ண முடியும்?
நீங்க நேரா போங்க, நேரா தான் போகணும். அது மூணு நிமிஷம் ஸ்லோன்னு காமிக்குது.
இந்த இது கூட தெரியலையே. ஏ இப்பதான் கிளம்பிக்கிறான்னுக்கிறேன். ஸ்டேஷன்ல போனா டேய் ஒண்ணுமே இங்க பாரியா.
நேரம் தானே
அதான் இங்க பாரு, போலீஸ்காரன்
மேப்பு.
நேரம்
அதெல்லாம் பொறுப்பு இல்ல தம்பி. ரோட்லனா வண்டி ஆக்சிடென்ட் ஆகும். உன் வண்டிக்கு என்ன கிளைம் மட்டும் தான் வாங்கி தர முடியும், ஓகேவா? இந்த வண்டி நிக்குது நிக்காதா அதெல்லாம் எனக்கு தெரியாத விஷயம்.
அதாவது என்னன்னா, தாம்பரம் குரூப் அட்மின், அதுக்கப்புறம் twenty four seven group admin, அவங்க எல்லாத்துக்குமே பேசியாச்சு.
insurance claim பண்ணுமா? உன் வண்டி இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கு எவ்வளவு அமௌண்ட்?
ஸோ அவங்களும் ஹெல்ப் பண்ணுறேன் இருக்காங்க, பக்கத்துல இருந்தா போறேன்னு இருக்காங்க. ஆனா அடி வந்து பாத்தீங்கன்னா வண்டிக்கு சின்ன அடி தான்.
ரெண்டாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபாய்.
ஆனா டிரைவர் ரொம்ப பதட்டமா இருக்காரு.
உன் வண்டி வந்து பத்து நாள் நிக்கட்டும், இருபது நாள் நிக்கட்டும், அது உன்னோட ஷோரூமோட பிரச்சனை.
ஆளு சும்மாவே வந்து சத்து இல்லாத மாதிரி தான் இருப்பாரு கொஞ்சம். அதனால நமக்கு அவருக்கு ப பதட்டமாகவே நமக்கு பதட்டமாயிருது.
மூணே நாள்ல கூட ஷோரூம் கிளைம் பண்ணி தர முடியுது. ஒரு ஒரு வருஷம் நிக்க வச்சு கூட கிளைம் பண்ணி தர ஷோரூம் இருக்குது.
ஏன்னா ரொம்ப லாங்கு வேற. ஸோ நாங்கள் போறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகுமா, என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால அவன் மற்றவங்ககிட்டயும் சொன்னேன், அவங்களும் ஹெல்ப் பண்றேன், மற்ற டிரைவர்ஸ்க்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி பக்கத்துலேயே இது பண்ணிடுறேன், நீங்க போகாம கூட இருங்க பிரதர் அப்படின்னு சொன்னாங்க.
அது எனக்கு பொறுப்பு இல்லை. உனக்கு கிளைம் தந்துக்கிறேன், நீ இது காப்பி வாங்கிட்டு போ, அவ்வளவுதான். பேக்ல டேஞ்சர் லைட்டு,
இதெல்லாம் நமக்கு மனசு கேட்கல. சரி ரைட்டுங்க, அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்னு அப்டேட் பண்றேன்.
டேஞ்சர் இல்லப்பா, டேஞ்சர் உடச்சிக்குது. அப்புறமா இது எப்படி ஆயிருக்கு? எப்படி எப்படியோ
அங்கிருந்து எடுத்து எல்லாரும் தெரியுற மாதிரி
அவன்
இந்த சைடு வந்துட்டு இருந்தான், அந்த அந்த சைடு போயிட்டு இருந்தான். நானே இந்த சைடு வந்துட்டு இருந்தேன்.
இப்ப வண்டி அந்த லாரி இப்படி போய்க்குது.
அங்க அந்த சைடு ஒரு வண்டி வந்து சென்ட்ரல் இவன் போயிட்டு இருந்தான். அந்த சைடு கேப் இருக்கு, அந்த சைடு இவன் வந்து இண்டிகேட்டர்
அங்கிட்டே எடுக்காத ஐயா, எப்படி சேர்த்துக்கிட்டே இருக்க?
இப்ப நீ வந்து இந்த வண்டி லாரி ஓவர்டேக் பண்ணும்போது இடிச்சிருது.
ஆ இடிச்சிடுது.
உன் மேல மிஸ்டேக் இல்ல.
என் மேல ஒரு சின்ன மிஸ்டேக் இல்லை. நான் இண்டிகேட்டர் போட்டு ஹார்ன் ஃபுல்லா அடிக்கிறான், ஹார்ன் அடிக்கிறான், அந்த வண்டி அந்த.
வேண்டியதானா?
யோ எங்க எங்க
புரியுதா? ஒருத்தர் தாண்டா, வாடா வாங்கிதாண்டா.
இப்போ மரண வண்டியா இருக்கு.
ஆளை காணாமே.
வண்டிக்கு வர சொல்லியா?
உள்ளதான் இருக்காரு.
இருக்காரு. அண்ணா கீழே வாணா. கிளாஸ் ஆஃப் பண்ணி.
ஓரமா வாங்க, பஸ் வந்து.
அண்ணா பாவம், அஞ்சு அஞ்சுக்கும் பத்துக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிறோம் நாங்க சென்னையில.
பதினோரு மணி மேலே ஓட்டக்கூடாது.
இப்ப சென்னையில இருந்து நாங்க ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து வரோம் சார்.
எப்படி வந்து என்ன அனுப்பிட்டு வந்தாங்க?
அப்படியா?
ஆ இண்டிகேட்டர் போட்டு வந்தாங்க. இந்த வயசுல
பொய் பேச மாட்டீங்க சார் நீங்க.
ஆள்
அப்ப நீங்க ஏன் சார் இடிக்காம போறீங்க?
அந்த
இப்போ நீங்க இடிச்சுட்டே அது ரைட்டு தான் சார்.
பிடிக்கலாமா போயிட்டு அதனால நான் தப்பிச்சு போகணும். இடம்னா நமக்கு ஏதாவது ஒரு இடம் தான் பரவாயில்ல, கொஞ்சமான இடம். லவுக்குன்னு வந்து ஒரு பையன்
இந்த
உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மனசு இருக்குல்ல, அஞ்சுக்கும் பத்துக்கும் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம் நாங்க சென்னைக்கு.
இது வந்துட்டு கிளைம் வந்தா இது ஃபுல் பாடி தான் எடுப்பான், கட் பண்ணி. இது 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 மட்டுமே ஐயாயிரம் ரூபாய் வரும். நாங்க என்னால அவ்வளோலாம் கேட்கல.
ஏதோ ஓனர் சொல்லுங்க, மனசை பொறுத்து
உங்க ஓனர் கிட்ட எவ்வளவு கொடுக்க முடியும் கேட்கணும், அவ்வளவுதான். ஏன் போக போகுது? கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்க வண்டியும் போக போகுது, என் வண்டியும் போக போக போகுது.
சரி.
நமக்கு தான் அலைச்சல் தேவையில்லாம இது. இப்ப நாங்க எதுக்கு அங்கிருந்து இவ்வளவு தூரம் ஓடியாரணும் சொல்லுங்க?
கேஸ் கொடுத்தா எல்லாம் தான் கொடுத்துக்கலாம்.
எல்லாம் எல்லாமே தேவையில்லாத நமக்கு அலைச்சல்.
இது என்னன்னா இங்க பாருங்க, வண்டி சேஃப்டி ஆகி. ஏன்னா அவருக்கு கம்பெனி வச்சு இந்த மாதிரி இருந்தா வண்டியே எடுக்க மாட்டோம். இப்போ உங்க வண்டியில கேஸ் வந்து லீக்கேஜ் இருந்துச்சுன்னா கேஸ் உட்கார விடுவானா? அதே மாதிரி தான் இதுவும். கஸ்டமர் யார மாட்டாங்க.
இது வந்து சோழ மாதிரி தானே.
நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசுகிறோங்க. டிரைவர் தான், இவர் தான் டிரைவரு. இவர் ஏஜ் பாருங்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டார் வேறு சொல்கிறாங்க. உண்மையாக பையன் தெரில, டீட்டெயில் தெரில. ஸோ லாஸ்ட்டாக வீடியோ என்று உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் எண்ட் வரைக்கும் பாருங்கள். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் ஒத்துக்கிறாரு, ஓனர் நம்பரை மட்டும் தரவே இல்லை. ரெண்டாவது கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் தனியாக போயிட்டு யார்கிட்ட பேசினாரு என்ன பேசினாருன்னா தெரில. அதுக்கப்புறம் என்ன யோசிச்சான்னு தெரியல. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நம்பரே கொடுத்தாரு. அவருக்கு வந்து டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறவர் தான். அடியும் வந்து அந்த நீங்களே பார்த்துருப்பீங்க டேமேஜை. நான் ஃபுல்லாக திரும்பவும் காமிக்கிறேன். எவ்வளோ செலவாகும்னு நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். ஆனால் உங்கள் ஓனர்கிட்டையும் பேசுகிறேன் நான். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா என்ன டீட்டெயில்ன்றதை நான் லாஸ்ட்டாக இன்க்ளூட் பண்ணுறேன்.
ஓபன் பண்ணிட்டீங்க
டிக்கி ஓப்பன் பண்ணுங்க. பட்டன் இருக்கா என்ன? ஆமா இருக்கு. இது இது இன்சூரன்ஸ் தான் கிளைம் பண்ணும் தலைவர்.
போய் மடங்கிடுச்சுடா, இது மடங்கிடுச்சு.
ஆ.
மூணு டிக்கி மூணு அப்படி தெரியுது.
மூணுனா நான் எப்படி மூணுக்கு எதுவும் பிரச்சனை வராது.
அதே மூணு எதுவும் பிரச்சனை வருது இல்ல?
இங்க ஒடிங்கிடுச்சு பாரு.
ஏய் என்னடா ஏன்டா நீ வேற ரத்த புள்ளி கிளி எல்லாத்தையும் வாங்கி விட்டுறாங்கடா. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர்கிட்ட கேட்டோம். கேட்டு தான் இந்த வீடியோவே நாங்கள் எடுக்க ஆரம்பித்தோம். அவர் சரின்னு சொன்னார். வீடியோ எடுத்துக்கலாமான்னு கேட்டதுக்கு சரின்னு சொன்னதுனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், மென்ஷன் பண்ணிக்கிறேன். அவர் சம்மதத்தோடு தான் இந்த வீடியோவை எடுத்தேன். இவர் யார்கிட்ட பேசினார் என்ன பேசினாருன்னா தெரில. ஒரு நான் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசியிருப்பார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ஓனர் வந்து பார்த்தோம்னா இந்நேரம் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டார், அதனால் சத்தம் போடுவார் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நேரம் பேசி சமாளிச்சுக்கிட்டு இருந்தார். அப்படியே உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா என்ன நினச்சா தெரியல, அந்த வண்டியில் வந்து நான் ஆல்ரெடி வீடியோலேயே காமிச்சிருப்பேன். அந்த வண்டியில் இருக்கிற நம்பரை காமிச்சிட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் போடுங்க அப்படின்ட்டாரு. நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நம்பருக்கு கால் பண்ணேன், கால் போகல. ரெண்டாவது ஃபோன் போட்டதுக்கு அவங்களுடைய அப்பாவோ யாரோ ஓனரோட அப்பாவோ யாரோ எடுத்து பேசுனாங்க. அவருக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரில, எதுவுமே தெரியாத மாதிரி தான் பேசுனாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நம்பருக்கு ட்ரை பண்ணேன். அந்த டேங்கரில் உள்ள இன்னொரு நம்பருக்கும் ட்ரை பண்ணதுக்கு.